அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழை ஐந்துமைந்து மரியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. சூடிக் கொடுத்த நாச்சியார் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் என்று கொண்டாடப்படுகிறது. பகவானிடத்திலே கைங்கரியத்தை பிரார்த்தித்து கோபிகை கோபிகா பாவனையிலே அனுகாரம் செய்து திருப்பாவை நோன்பு பாவை நோன்பு என்கிற ஸ்ரீவில்லிபுத்தூரே திருப்பாய்ப்பாடியாக கொண்டு தன்னை ஒரு கோபிகையாக நினைத்து கொண்டு தன்னுடைய தோழிகளையும் கோபிகைகளாக நினைத்து கொண்டு அங்கே எழுந்தருளிருக்கின்ற வடபெருன் கோயிலுடையான் அவனுடைய சந்நிதியே நந்தகோபர் திருமாளிகையாக கொண்டு அந்த எம்பெருமானையே கண்ணனாக நினைத்து கொண்டு கோபிகைகள் நோற்ற நோன்பை அப்படியே அனுகரித்து ஆண்டாள் தரித்தாள். அதைத்தான் திருப்பாவை என்கிற திவ்ய பிரபந்தமாக அவதரித்தது என்று நாம் பார்த்து அனுபவித்து வந்தோம். பாவை நோன்பு என்பது நேற்றோடு முடிவடைந்து விட்டது. இன்றைய பாசுரம் முப்பதாவது பாசுரம். இந்த பாவை நோன்பு திருப்பாவை என்கிற திவ்ய பிரபந்தத்தை அனுசந்திப்பவர்கள், இதில் இருக்கக்கூடிய அர்த்த விசேஷங்களை எல்லாம் தெரிந்து கொள்பவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்கிற இந்த பலஸ்ருதி பாசுரமாக இந்த முப்பதாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த முப்பதாவது பாசுரத்திலே ஆண்டாள் மறுபடியும் ஆண்டாளாகவே மாறிவிடுகிறாள். ஏற்கனவே சொன்னார் போல் கோபிகா பாவனையிலே இடைநடை, இடைப்பேச்சு, முடைநாத்தம் அவையெல்லாம் நீங்கி இப்பொழுது பெரியாழ்வார் திருக்குமாரத்தியாகவே இந்த பாசுரத்தை அருளி செய்கிறார் ஆண்டாள் திருப்பாவையிலே முப்பதாவது பாசுரம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்னிரஞ்சி அங்கப் பறைகொண்டவாற்றை அணிபுதுவை பைங்கமலத் தண்டரியல் பட்டர்பிரான் கோத சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால் வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் வெத்தின்புருவர் இன்புருவர் எம்பாவாய். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை பல பல அவதாரங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டே வந்த இந்த திருப்பாவை என்கிற திவ்ய பிரபந்தத்திலே கூர்மாவதாரத்தை இந்த பாசுரத்திலே ரொம்ப அழகாக தெரிவிக்கிறாள் ஆண்டாள். வங்கக்கடல் கடைந்த, வங்கமென்னால் கப்பல், அந்த கப்பல்கள் உலாவுகின்ற கடல், அது நாம் பார்க்கக்கூடிய கடல், அது வங்கக்கடல். திருப்பாற்கடலிலே கூட கப்பல்கள் உண்டா என்னால், கப்பல் என்றால் பொதுவாக அதாவது கடல் என்னால் அங்கே கப்பல் இருக்கும். அப்படி வங்கக்கடல் கடைந்த மாதவன் கேசவன், அந்த வங்கக்கடலை அவன் திருப்பாற்கடலை கடையும் பொழுது அவன் கேசபாசங்கள் அசைய, கேசவன் என்றால் என்ன அர்த்தம்? கேசபாசங்கள் ரொம்ப அழகாக இருக்கக்கூடியவன் அவன். அவனுடைய கேசபாசங்கள் அசைய அசைய அவன் கடைந்தான். ஆனால் இந்த தேவர்களும் அசுரர்களும் அவர்களுக்கு பாக்கியம், எம்பெருமானை சேவிப்பதற்கு பாக்கியம் இல்லை. அதனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? எல்லாம் கீழே குனிந்து கொண்டு அந்த அமிர்தம் உப்புச்சாறு கிளறுவது எப்போதோ என்று வேடிக்கையாக ஆச்சாரியர்கள் தெரிவிப்பார்கள். அமிர்தம் எப்போது வரப்போகிறது என்று கீழேயே ஆடு போலே கீழேயே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எம்பெருமான் அவன் கேசபாசங்கள் அசைய, தோளும் தோள் மாலையும் அசைய அவன் கடைகிறானே, அந்த அழகை பார்க்க அவர்கள் கொடுத்து வைக்கவில்லை. அப்படி வங்கக்கடல் கடைந்த மாதவன் என்ன, அந்த வங்கக்கடல் கடைந்தான் அவன் மாதவனாக ஆனான். மாதவன் என்னால் என்ன அர்த்தம்? பிராட்டியின் மணவாளன். எத்தனையோ வஸ்துக்கள் வந்தன வங்கக்கடல் கிடைக்கும் பொழுது, அதிலிருந்து ஐராவதம் விஷம் என்ன எல்லாம் நிறைய வந்தன. ஆனால் விடாமல் அமிர்தமும் வந்தது. அமிர்தம் வந்த பிற்பாடு கூட அவன் கடல் கடைந்து கொண்டே இருந்தான். ஏனென்றால் தேவர்கள் சாப்பிட வேண்டிய அமிர்தம் அது வந்தது. ஆனால் இவன் சாப்பிட வேண்டிய அமிர்தம், இவன் அமு அனுபவிக்க வேண்டிய அமிர்தம் அது வரவில்லை. விண்ணவர் அமுதுண அமுதில் வரும் பெண்ணமுதுண்ட எம்பெருமானே என்று தனக்கு வேண்டிய அமிர்தம் வரும் வரை அவன் கடைந்து கொண்டே இருந்தான். எது அந்த அமிர்தம் என்னால்? பிராட்டியாகிற அமிர்தம். அவள் அங்கே அந்த திருப்பாற்கடலிலிருந்து அவள் தோன்றி நேரே வந்து எம்பெருமானுடைய திருமார்பிலே அமர்ந்து கொண்டாள். பஷ்யதாம் தேவானாம் யயோ வக்ஷஸ்தலம் ஹரே என்று தெரிவிக்கிறா போலே அவள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஏறி வந்து எம்பெருமானுடைய திருமார்பிலே ஏறி வந்து அவள் அமர்ந்து விட்டாள். அதிலிருந்து அவன் மாதவனாக ஆனான். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை, அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானை திங்கள் திருமுகத்து, சந்திரன் போலே முகத்தை உடைய, சந்திரன் போலே மிகவும் ஆஹ்லாதகரமான, அதாவது குளிர்ந்த முகத்தை உடைய திங்கள் திருமுகத்து சேயிழையார், அழகிய ஆபரணங்கள் அணிந்த பெண்கள் அவர்களெல்லாம் சென்று இறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட வாற்றை. அந்த காலத்திலே கிருஷ்ணாவதார காலத்திலே அந்த கோபிகைகள் எல்லாம் நோன்பு என்கிற ஒரு அந்த விஷயத்தை நோற்று மழை வேண்டியவர்களெல்லாம் நோற்றார்கள். அங்கே போய் கண்ணனிடத்திலே என்ன பிரார்த்தித்தார்கள்? மழைக்கு வேண்டிய வஸ்துக்களை எல்லாம் பிரார்த்தித்து அந்த நோன்பு நோற்றார்கள். அதை அனுகரித்தாள் ஆண்டாள். அங்கு அப்பறை கொண்ட வாற்றை. ஆனால் ஆண்டாள் அனுஷ்டித்த நோன்பு இது மழை வேண்டியோ வேறொரு காரணத்திற்காகவோ கிடையாது. பகவானிடத்திலே கைங்கரியத்தை வேண்டி இத்தை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று சொன்னாளே, அந்த கைங்கரியத்தை பிரார்த்தித்து இந்த நோன்பை ஆண்டாள் நோற்றார். அங்கு அப்பறகொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமல தண்டெரியல் பட்டர்பிரான் கோத சொன்ன சங்கத்தமிழ் மாலை. தன்னை பற்றி சொல்லிக் கொள்ளும் பொழுது ஆச்சாரிய சம்பந்தத்தை இட்டு கொண்டுதான் ஆண்டாள் எப்பொழுதும் சொல்லுவாள். எப்படிப்பட்ட யார் ஆண்டாள் என்னால் யார், கோதை என்னால் அவள் பட்டர்பிரான் கோதை, பெரியாழ்வாருடைய பெண்ணான கோதை. அந்த பெரியாழ்வார் யார் என்று கேட்டால் அணிபுதுவை பைங்கமலத்தண்டெரியல் பட்டர்பிரான் கோதை. அணிபுதுவை இந்த உலகத்துக்கே ஒரு அணியாக இருக்கக்கூடிய அணிகலன் போல இருக்கக்கூடிய ஒரு ஊர் என்னால் அது ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசத்திலே பெருமாள் எழுந்துள்ளிருக்கிறார். ஆழ்வார் அவதாரஸ்தலம், தாயாரும் அவதாரஸ்தலம், ஆண்டாளுடைய அவதாரஸ்தலம் என்று பார்க்கிறோம். அப்படி முப்புரியூட்டின திவ்ய தேசம் என்று சொல்லுவார்கள். அப்படி அணி புதுவை இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசத்துக்குள்ளே இப்படி ஒரு திவ்ய தேசம் நம்மால் தேடி பார்த்தாலும் நமக்கு கிடைக்காது. அணி புதுவை பைங்கமலத்தண்டெரியல், தாமரை மணி மாலைகளை எல்லாம் அணிந்த பட்டர்பிரான், அந்த பட்டர்பிரானுடைய பெண்ணான கோதை சொன்ன, அந்த ஆண்டாள் சொன்ன சங்கத்தமிழ் மாலை. சங்கத்தமிழ் மாலை என்னால் தமிழ் மாலை என்று சொல்ல வேண்டுமா என்ன? தமிழிலே அமைந்திருக்கிறது என்னால் தமிழ் மாலை. இது கூட வாயை திறந்து சொல்லணுமா என்னால் தமிழ் என்னால் அந்த இனிமையான மாலை, இனிமையும் நீர்மையும் தமிழ் என்னலுமாம். வேதம் இருக்கிறதே அது ரொம்ப வடமொழியிலே அமைந்திருக்கிறது. அது எதால் எல்லாராலும் அதி அதிகரிக்க முடியாது, கரடு முரடாக இருக்கும். அர்த்தங்களை எல்லாம் அது குழப்பி குழப்பித்தான் சொல்லும். அது வேதங்களுக்கு உண்டான சில தோஷங்கள். ஆனால் இந்த திருப்பாவை இருக்கிறதே இது எப்படிப்பட்டது என்னால் வேதம் எம்பெருமான், வேதவேத்தியனான எம்பெருமான் அவன் தன்னை ராமனாக தாழ விட்டான். அப்பொழுது வேதம் தன்னை ராமாயணமாக தாழ விட்டது. அதே எம்பெருமான் கண்ணனாக அவதரித்தான். அப்பொழுது ஆண்டாள் வாயிலிருந்து திருவாக்கிலிருந்து அதே வேதம் திருப்பாவையாக அவதரிக்கிறது என்று பார்க்கிறோம். அப்படி அந்த எளிமையும் நீர்மை என்று எளிமையான அர்த்தங்கள், வேதத்திலே உள்ள கஷ்டமான அர்த்தங்களை எல்லாம் எளிய தமிழிலே ஆண்டாள் அருளி செய்திருக்கிறாள். அப்படி தமிழ் மாலை, இந்த தமிழ் மாலையை எப்படி அனுபவிக்க வேண்டும் என்னால் ஏதோ தனியாக உட்கார்ந்து கொண்டு ஒருத்தர் மட்டும் அனுபவிக்கக்கூடாது, இந்த கூட்டம் கூட்டமாகத்தான் அனுபவிக்க வேண்டும். அதனால்தான் சங்கத்தமிழ் மாலை, கூட்டமாக அடியவர்களோடு சேர்ந்து தானே எம்பெருமானை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தானே அடியவர்கள் பலரையும் எழுப்பிக் கொண்டு ஆண்டாள் போனாள். அப்படிப்பட்ட ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையை நாம் எப்படி அனுபவிக்க வேண்டும் என்னால் அடியவர்களோடு சேர்ந்துதான் அனுபவிக்க வேண்டும், கூட்டம் கூட்டமாக அனுபவிக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக இந்த மார்கழி மாதத்திலே பார்த்தால் எந்த கோயிலிலே பார்த்தாலும் அதிகாலையிலே தனுர் மாசம் கோஷ்டி, திருப்பாவை கோஷ்டி, உபன்யாசம், காலக்ஷேபம், கச்சேரி என்று திருப்பாவையை எப்படி அனுபவித்தாலும் எல்லாம் கூட்டம் கூட்டமாகத்தான் அனுபவிக்க அனுபவிப்பது என்பது வழக்கம். அப்படிப்பட்ட அணிபுதுவை பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோத சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. முப்பதும் தப்பாமே என்னால் என்ன அர்த்தம்? முப்பது பாசுரத்திலே ஒரு பாசுரமும் நாம் விடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு பாசுரத்திலேயும் ஒவ்வொரு அர்த்த விசேஷம் தெரிவிக்கப்படுகிறது. அதனால் ஒன்று ஒரு பாசுரத்தை நாம் விட்டுவிட்டாலும் அதில் பெரிய குறை ஏற்பட்டுவிடும். ஒரு பெரிய ஹாரம் இருக்கிறது, அந்த ஹாரத்திலே ஒரு கல் இல்லை என்னாலும் பெரிய பார்ப்பவர்களுக்கு அது குறையாக தெரியும். அது முப்பதும் தப்பாமே. அது முப்பது பாசுரத்திலே என்ன அர்த்தம் தெரிவிக்கப்படுகிறது என்னால், முதல் பாசுரத்திலே நோ நோன்புக்கு வாய்த்த காலத்தை கொண்டாடி நாராயணன் நமக்கே பறை தருவான் என்று பிராப்பிய பிராபக சங்கிரகம் சொன்னார்கள். இரண்டாவது பாசுரத்திலே செய்ய வேண்டியவை யாவை, தவிர வேண்டியவை யாவை என்று சொன்னார்கள். மூன்றாவது பாசுரத்திலே இந்த நோன்பை நோற்றால் நாட்டாருக்கு ஏற்படக்கூடிய பலன், அது தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து என்று அந்த நீங்காத செல்வம் நிறைந்து என்று அந்த பலனை தெரிவித்தார்கள். நாலாவது பாசுரத்திலே மழைக்கு அதிபதியான பர்ஜன்ய தேவதை வருண தேவதையை அழைத்து இவ்வாறு மழை பொழிய வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். ஐந்தாவது பாசுரத்திலே இந்த நோன்புக்கு ஏதாவது தடை ஏற்பட்டால் அதை எப்படி போக்கிக் கொள்வது என்கிற சந்தேகம் எழ எம்பெருமானுடைய திருநாமத்தை வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்தால் போய பிழை புகுதருவான் என்ன பிழை எல்லாம் தீயினில் தூசாகும் என்று எம்பெருமானுடைய நாமங்களை பாட நம்முடைய பாபங்கள் தொலையும் என்று தெரிவித்தார்கள். ஆறாவது பாசுரத்திலே பிள்ளாய் எழுந்திராய் என்று பகவானை அடியவர்களோடு சேர்ந்துதான் அனுபவிக்க வேண்டும் என்கிற அது தெரியாதவளை எழுப்பினார்கள். ஏழாவது பாசுரத்திலே பேய்ப்பெண்ணே அந்த விஷயத்தை அறிந்தும் மறந்தவளை எழுப்பினார்கள். எட்டாவது பாசுரத்திலே கோதுகலமுடைய பாவாய் என்று எம்பெருமானுடைய ஆனந்தத்தை தன்னிடத்திலே உடையவள், தன்னுடைய ஆனந்தத்தை அவனிடத்திலே உடையவள் என்று அப்படி ஒரு உயர்ந்த பாகவதையை எழுப்பினார்கள். ஒன்பதாவது பாசுரத்திலே மாமான் மகளே என்று இப்படி ஒரு பாகவதர் இருந்தாரானால் அவரோடு நமக்கு தேக சம்பந்தம் மிக உத்தேசியம் என்று தெரிவித்தார்கள். பத்தாவது பாசுரத்திலே நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் என்று சித்தோபாய நிஷ்டர் என்ன எம்பெருமானை பற்றிவிட்டால் எல்லா காரியத்தையும் செய்து முடித்ததாக ஆகிவிடும். அப்படிப்பட்ட சித்தோபாய நிஷ்டையை எழுப்பினார்கள். பதினோராவது பாசுரத்திலே கோவலர்தம் பொற்கொடியே என்ன அந்த கண்ணன் எப்படி கோவலர்களுக்குள்ளே அவன் ஆண் பிள்ளைகளுக்குள்ளே அவன் தலைவனாக இருக்கிறானோ, இவள் பெண் பிள்ளைகளுக்குள்ளே இவள் தலைவியாக இருக்கக்கூடிய பொற்கொடி என்ன அவளை எழுப்பினார்கள். பன்னிரெண்டாவது பாசுலே பாசுரத்திலே நற்செல்வம் தங்காய் என்று கண்ணனுக்கு சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தைகளிலும் அந்தரங்க கைங்கரியம் பண்ணக்கூடியவனுடைய தங்கையை எழுப்பினார்கள். பதிமூன்றாவது பாசுரத்திலே போதரி கண்ணினாய் என்று கண்ணழகு படைத்தவள் ஞானம் மிஞ்சியவள் என்று அவளை எழுப்பினார்கள். பதினாலாவது பாசுரத்திலே நாண நாவுடையாய் என்று நாவன்மை படைத்தவள், ஒரு வார்த்தை சொன்னால் அப்படியே கண்ணன் அப்படியே கேட்பான், அப்படிப்பட்டவளை எழுப்பினார்கள். பதினைந்தாவது பாசுரத்திலே எல்லை இளங்கிளியே என்கிற பாசுரத்திலே உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் நானேதான் ஆயிடுக என்று நம் மீது ஒரு குற்றத்தை இல்லாத குற்றத்தை ஒருவர் ஏறிட்டாலும் அதற்கு இசைகை என்கிற உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணத்தை பதினைந்தாவது பாசுரத்திலே தெரிவித்தார்கள். பதினாறாவது பாசுரத்திலே கோயில் காப்பான் வாயில் காப்பான் இவர்களுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு பதினேழாவது பாசுரத்திலே நந்தகோபர், யசோதை, நம்பிமூத்தபிரான், கண்ணன் ஆகியோரை எழுப்பினார்கள். பதினெட்டாவது பாசுரத்திலே புருஷகார பூத்தையான நப்பின்னை பிராட்டியை எழுப்பினார்கள். பத்தொன்பது இருபது இரண்டு பாசுரங்களாலே கண்ணனையும் நப்பின்னையும் சேர்த்து எழுப்பினார்கள். இருபத்தோராவது பாசுரத்திலே நப்பின்னை பிராட்டியும் இவருடைய கோட்டியிலே வந்து கலந்து எல்லோரும் சேர்ந்து கண்ணனை எழுப்புவோம் என்று கண்ணனை எழுப்பினார்கள். என்ன வேண்டும் என்று கேட்க, உன்னுடைய திருக்கண் நோக்கம் எங்கள் மேல் சாபமிழிந்து அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் என்று நீ பார்த்தாயானால், நீ கடாட்சித்தாயானால் எங்களுடைய சாபங்கள் தொலையும் என்று இருபத்தி இரண்டாவது பாசுரத்திலே தெரிவித்தார்கள். சரி, என்ன வேண்டும் என்று கேட்க, நீ நாலடி நடந்து வர வேண்டும் என்று இருபத்தி மூன்றாவது பாசுரத்திலே தெரிவித்தார்கள். இருபத்தி நாலாவது பாசுரத்திலே கண்ணபிரான் நாலடி நடந்து வந் வர அவனுக்கு மங்களாசாசனம் செய்தார்கள். இருபத்தி ஐந்தாவது பாசுரத்திலே உன்னையே அருத்தித்து வந்தோம் என்று உன்னையே வேண்டி வந்தோம் என்று சொன்னார்கள். இருபத்தி ஆறாவது பாசுரத்திலே மேலையார் செய்வனகள் ஆலிநிலையாய் அருள் என்று நோன்பு நோர் நோன்பு என்பது அது சிஷ்டாச்சார சித்தம் என்றும் அதையெல்லாம் நோன்புக்கு வேண்டிய வஸ்துக்களை அதை நீ அருள வேண்டும் என்று இருபத்தி ஆறாவது பாசுரத்திலே தெரிவித்தார்கள். இருபத்தி ஏழாவது பாசுரத்திலே கூடியிருந்து குளிர்ந்து என்று நோன்பை தலை கட்டின பிற நோன்பு தலை கட்டின பிற்பாடு தங்களுக்கு வேண்டிய பரிசுகள் யாவை என்று தெரி தெரிவித்தார்கள். இருபத்தி எட்டாவது பாசுரத்திலே எங்களுக்கு இந்த இந்த நோன்புக்கு பரிசெல்லாம் வேண்டுமென்னால் அதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கண்ணபிரான் கேட்டான். என்ன உபாயம் நீங்கள் அனுஷ்டித்திருக்கிறீர்கள், புண்ணியம் இருக்கிறதா என்று கேட்டான். எங்களிடத்தில் எந்த தகுதியும் கிடையாது, நீதான் எங்களுக்கு உபாயமாக இருந்து எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும், இறைவா நீ தாராய் பறை என்று இருபத்தி எட்டாவது பாசுரத்திலே தெரிவித்தார்கள். இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்திலே அந்த பறையை கொண்டு வந்து கண்ணன் கொடுக்க இற்றை பறை கொள்வான், இன்றைக்கு இந்த பறையை பெறுவதற்காக நாங்கள் வரவில்லை, நாங்கள் கேட்ட பறை என்னவென்றால் எத்தைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமே யாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மத்தனம் காமங்கள் மாத்து என்று அந்த பறையைத்தான் நாங்கள் வேண்டி வந்தோம் என்று அந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்திலே அவனிடத்திலே தெரிவித்து இந்த கைங்கரியமாகிற உயர்ந்த புருஷார்த்தத்தை பிரார்த்தித்து பெற்றார்கள் என்பதுதான் இந்த திருப்பாவை என்கிற திவ்ய பிரபந்தம். அப்படி முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார். இங்கே நாம் இங்கே யார் இதை உரைக்கிறார்களோ அவர்களுக்கு ஈரிரண்டு மால்வரை தோள், நாலு தோள்களை உடைய எம்பெருமான், அந்த ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால், அந்த எம்பெருமானாலே செங்கண் சிவந்த கண்களை உடைய செல்வத் திருமால் அவனாலே எங்கும் திருவருள் பெத்து இன்புறுவர். எங்கும் திருவருள் பெத்து என்னால் என்ன அர்த்தம்? இங்கே இருக்கிற காலத்திலே இங்கே வேண்டிய சௌக்கியங்கள் எல்லாம் கிடைக்கும். இந்த தேகம் கீழே விழுந்து இங்கிருந்து நாம் பரமபதத்துக்கு போனால் அங்கே இருக்கிற காலத்திலே அங்கே இருக்கிற எல்லா சௌக்கியங்களும் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். இங்கே இருந்தால் இங்கே சௌக்கியம், இங்கே இல்லா இங்கே இங்கே விடுபட்டு பரமபதத்துக்கு போனால் அங்கே சௌக்கியங்கள் கிடைக்கும் என்று எங்கும் திருவருள் பெத்து இன்புறுவர் எம்பாவா என்று இந்த திருப்பாவை என்கிற திவ்ய பிரபந்தத்தை அனுகரித்த அந்த அனுசந்தித்த அந்த கோபிகைகளுக்கு என்ன பலன் கிடைத்ததோ, அனுகரித்த ஆண்டாளுக்கு என்ன பலன் கிடைத்ததோ, அப்படி இந்த திருப்பாவை வெறுமே சொல்லக்கூடிய நமக்கும் அதே பலன் கிடைக்கும் என்று இந்த திருப்பாவைக்கு பலன் சொல்லி ஆண்டாள் தலை கட்டினாள். திருப்பாவை என்பது மிக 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 உயர்ந்த சாஸ்திரம். எம்பெருமானார் என்கிற ஆச்சாரியரை போய் கேட்டார்களாம், திருப்பாவையினுடைய அர்த்த விசேஷத்தை எல்லாம் சாதிக்க வேண்டும் என்று. அப்போ எம்பெருமானார் சொன்னாராம், திருப்பாவையுடைய அர்த்தத்தை நான் என்ன சொல்லுவது, அதை ஆண்டாள் சொல்ல வேண்டும், பகவான் கேட்க வேண்டும். கேட்பதற்கும் இங்கு அதிகாரிகள் கிடையாது, சொல்வதற்கும் அதிகாரிகள் கிடையாது. அவ்வளவு உயர்ந்த ஒரு திருப்பாவை என்கிற திவ்ய பிரபந்தம் என்று எம்பெருமானார் சாதித்தாராம். அப்படி எம்பெருமானாரே அப்படி சாதித்து விட்டார் என்று சொன்னால் அப்போ நாமெல்லாம் என்னவென்று சொல்வது? இன்றைக்கு நாம் பல பேர் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், பல பேர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே, இவர்களுக்கெல்லாம் என்ன ஒரு இது உண்டு என்னால், ஏதோ ஆச்சாரியர்களுடைய ஒரு திருவடி பலத்தாலே அவர்களுடைய ஒரு அனுகிரகத்தாலே நாமும் இதை சொன்னோமே தவிர இதில் நம்முடைய முயற்சி என்றோ நம்முடைய ஒரு சக்தி என்றோ இதில் எதுவுமே கிடையாது. இந்த பாசுரத்திலே குறிப்பாக உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம் அது அணி புதுவை பைங்கமல தண்டரியல் என்று சொன்னதனாலே இது ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற திவ்ய தேசத்தை ஸ்பஷ்டமாக நேரடியாகவே இந்த பாசுரத்தை குறிக்கிறது என்று காஞ்சி சுவாமி காட்டியிருக்கிறார். இந்த வருடம் ஒரு புது முயற்சியாக திருப்பாவையும் திவ்ய தேசங்களும் என்கிற தலைப்பை தான் நாம் அனுபவித்தோம். கா ஸ்ரீ காஞ்சிபுரம் மகாவித்வான் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி அவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். திருப்பாவையிலே ஒவ்வொரு பாசுரமும் ஒவ்வொரு திவ்ய தேசத்தை குறிக்கிறது, எப்படி குறிக்கிறது என்றெல்லாம் எழுதியிருக்கிறார். அந்த விஷயங்களை கொண்டுதான் இந்த உபன்யாச கிரமத்தை நாம் இந்த முறை அனுபவித்தோம். இன்னும் பல பல வித்வான்கள், பல பல ஆச்சாரியர்கள், வித்வான்கள் இந்த திருப்பாவைக்கு பலவிதமான வியாக்கியானங்கள், பல பல விசேஷார்த்தங்களை எல்லாம் அருளி செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அடியேன் அறிந்த அனைத்து விசேஷங்களுமே அடியேனுடைய தகப்பனார் உபன்யாசங்களிலே சாதித்த விஷயங்கள், அவைகளை கொண்டுதான் இங்கே ஒரு இரண்டு விஷயங்களை இங்கே நான் தெரிவித்திருக்கிறேன். இதிலே நல்ல விஷயங்கள் எது இருந்தாலும் இது மகனீயர்கள் பெரியவர்களுடைய ஒரு திருவடிவாரத்திற்கு சேர வேண்டும் என்று இதிலே ஏற்பட்டிருக்கின்ற தோஷங்கள் குற்றங்குறைகள் எல்லாம் அது அடியேனுடைய சம்பந்தத்தாலே ஏற்பட்டது என்று கூறிக்கொண்டு இந்த மிகப்பெரிய யஜ்ஞம் திருப்பாவையை முப்பது நாள் ஒவ்வொரு பாசுரம் அனுபவிப்பது என்பது மிகப்பெரிய காரியம். இது தடையில்லாமல் நடந்ததற்கு எம்பெருமானுடைய ஒரு திருவருளுக்கும் ஆண்டாளுடைய திருவருளுக்கும் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் அனைவருடைய திருவருளுக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாருடைய திருவடிகளுக்கும் பல்லாண்டு பாடி அமைவோம். தொடர்ந்து அர்த்த விசேஷங்களை எல்லாம் நாம் அனுபவித்து கொண்டே இருக்கணும். பகவானுக்கும் ஆழ்வாருக்கும் ஆச்சாரியர்களுக்கும் நாம் பலவிதமான கைங்கரியங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு நிறைவுறுத்துகிறேன். திருவாடி பூரத்தில் சகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெத்தெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து முன்னுரைத்தாள் வாழியே, உயரங்கற்கே கன்னி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. திருப்பாவை காலக்ஷேபம் என்று உபன்யாசம் என்று எப்பொழுது சொன்னாலும் அதை ஆண்டாளுடைய திருக்கல்யாணத்தோடு தான் முடிக்க வேண்டும் என்று ஒரு கிரமம் காட்டுகிறார்கள். ஆண்டாளுடைய திருக்கல்யாணம் என்னால் அது விமர்சையாக நடந்ததா என்னால் நடக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். பெரிய பெருமாள் பெரிய பட்டர்பிரான் பெரியாழ்வாருடைய சொப்பனத்திலே வந்து ஆண்டாளை திருவ திருவரங்கத்திற்கு அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று சாதித்தார். பெரியாழ்வாரும் அப்படியே பண்ணினார். காவிரி கரைக்கு வந்து அனுஷ்டானங்களை எல்லாம் பண்ணிக்கொள்ளலாம் என்று போகும்பொழுது உள்ளே வந்து பார்த்தால் பல்லக்கிலே ஆண்டாளை காண காணவில்லை. என்ன எல்லா இடத்திலையும் தேடி பார்த்தால் அவள் பெரிய பெருமாளுடைய அந்த திருவடி வாரத்திலே கேசவ நம்பியை கால் பிடிப்பாள் என்னும் இப்பேறு எனக்கருள் கண்டா என்று அங்கே அந்தர்தானம் ஆகிவிட்டாள். எப்பொழுது நாம் திருவரங்கம் போய் பெரிய பெருமாளை சேவித்தாலும் இந்த திருவடி பக்கத்திலே ஆண்டாள் இருப்பதாக நினைத்து கொண்டுதான் சேவிக்க வேண்டும் என்று பெரியவர்கள் கூறுவார்கள். அது ஆண்டாள் கல்யாணம் என்னால் திருக்கல்யாணம் என்று விமர்சையாக நடக்கவில்லை. எம்பெருமானுடைய திருவடி அவள் அடைந்தாளே அதுதான் அவளுக்கு திருக்கல்யாணம் என்ன அந்த ஆண்டாள் திருக்கல்யாணத்தையும் சுருக்கமாக அனுபவித்து கொண்டு எல்லா விதமான மங்களாசாசனையும் மங்களாசாசனத்தையும் பண்ணிக்கொண்டு அமைவோம். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஸ்ரீமத்யை விஷ்ணுசித்தாரிய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயை நித்யமங்களம். ஸ்ரீமன்மகாபூதபுரே ஸ்ரீமத் கேசவயஜ்வனः காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.